வரீங்க? இன்றைக்கி அதான் லைவ் போட்டிருக்கேன், வாங்க பேசலாம். ஹாய், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லாம் அமைதியாக இருக்குன்னு யாரும் வரக்கானோம். பேசலாம். இங்கே பாருங்கள், என் பையனுக்காண்டியாக கட்டின ஊஞ்சல். நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம்ல, வெளியில் இங்கிட்டு மரம் இருக்குது. அந்த மரத்தில் இந்த மூங்கில் ஊஞ்சல் பழசு தான், புதுசெல்லாம் இல்லை. எங்கள் அம்மா வேலை பார்க்குற வீட்டிலேருந்து கொடுத்தாங்க. அங்கங்கே விட்டுருக்கோம். நாங்கள் முன்னாடி வார்னிஷ் அடித்து யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ரோ யூஸ் பண்ணாமலே போட்டு இப்போ இந்த கலரில் இருக்குது இதோ. ஆனால் நல்லா உழைக்குதுங்க, பரவாயில்ல. இதே மாதிரி தான் இன்னொன்று எடுக்கணும். மூங்கில் அங்கங்கே இது பூராமே விட்டு போச்சு, விட்டு போய் விட்டுருச்சு, எடுத்துக்கிச்சு. வெயிட்டு தாங்குது, பரவாயில்ல. மரமாக காட்டி வெயிட்டு தாங்குது. இன்னும் யாரும் வரக்கானோம். அந்த ஊஞ்சலில் தான் உட்காந்துட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இதான் எங்கள் வெளியில் காட்டுறேன் பாருங்கள். அங்கே தான் பாத்திரம் துணி எல்லாமே துவைக்கிறதுக்கு கல் கிடையாது. எங்களுக்குள்ள இந்த இது கிடந்ததை பூரா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு அவனை வச்சு யூஸ் பண்ணுறோம். இது ஆடு மாடு வருதுன்னு சொல்லிட்டு இதை அடைச்சி வச்சுருக்கோம். இதோ மரம், என் தம்பி என் மகன் விட்டு இது பால். இது அங்கிட்டு உள்ள வீட்டுக்காரங்க வீட்டு காம்பவுண்டு செவரு. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே இது மலையடிங்க, ஃபுல்லாகவே வெறும் தண்ணி கிடக்கு, மரம் செடியெல்லாம். ஏதோ காம்பவுண்டு செவரு கட்டி இடிஞ்சு உள்ளே விழுந்துருச்சு. இந்த இது வந்து பாத்ரூம், அவ்வளோதான். பின்னாடி பின் போஸு, முன் போஸுன்னு இடம் கிடக்கு. இதே மாதிரி முன்னாடி இடம் இருக்குது.
என் மானுக்காண்டி கீழே இறங்கி கட்டினமா கால் தட்டுது. சாரி. தெரியுதா? இந்த நல்லா தெரியுதா ஃபேஸு? Hi hi hi. மூணு பேர் பார்த்துட்ருக்காங்க. யார் என்ன ஏதுன்னு நமக்கு தெரியலை. யாராக இருந்தாலும் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஓகே. யார் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா மத்தியானம்? இப்போ சாயந்தரம் ஈவினிங் வந்து டீ குடிச்சிட்டிங்களா? மேக்கப்லாம் ஒன்றும் பண்ணலைங்க. இதெல்லாம் காலையில் தலை வாரினது. என்ன அதான் பங்கர பங்கர அப்படியே எடுத்துக்கிடுச்சு. ஷார்ட் வீடியோ வேறு எடுக்கணும். ஷார்ட் வீடியோனா இது ஷார்ட்ஸு எடுக்கணும். ஒரு ரெண்டு ரீல்ஸ் எடுக்கணும். எடுத்து ஷெட்யூல் பண்ணி வைக்கணும். லைவ் முடிச்சுட்டு தாங்க போடணும். இன்னும் யாருமே வரல. பொறுமையாக இருந்து பார்ப்போம் லைவ் வராங்களா என்ன ஏதுன்னு. வரலைன்னா நம்ம ஆஃப் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஓகே, அப்புறம் நாளைக்கு ஏன்னா தொடர்ந்து லைவ் போட்டால் தான் வருவாங்க. நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி போடுற மாதிரி ஏன்னா டைமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. லைவ் போடணும் போடணும். நானும் எப்படியாவது பார்க்குறேன். அது வேலை ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு வேலையாக வந்துடுது. என்ன பண்ணுறது? இன்றைக்கி தண்ணி வேறு வந்துச்சா, ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிட்டு சுத்தம் பண்ணி இறங்க. வாழைக்கன்று மூணு நடு வச்சோங்க. இங்கேருந்து ஒன்று நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இந்த குரங்கு ஆடு மாடு எதுவுமே வைக்க விட மாட்டேங்குதுங்க. இதில் கொஞ்சம் நல்லா ரோஜா பூ அந்த மாதிரிலாம் வாங்கி கொண்டு வந்து ரோஜா செடியெல்லாம் வாங்கி கொண்டு வந்து வைக்கணும்னு ரொம்ப ஆசைங்க. ஆனால் இது ஒன்றுமே வைக்கவே விட மாட்டேங்குதுங்க. போட்டால் நல்லா தோட்டம் மாதிரி நல்லா சூப்பராக நம்ம செட்டில் பண்ணி வச்சு போடலாம். யாருமே வரலையா? என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேங்க?
வந்துட்டு வந்துட்டு ஓடுறாங்க அங்கே. என்னுடைய ஃபேஸை பார்த்து பயந்தெல்லாம் போகாதீங்கங்க. தூரத்தில் தள்ளி வேணால் வச்சு காட்டுறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? என் என்னுடைய சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர் தான் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறேன். எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? நாலாயிரம் பேர் இருக்காங்க. ஆனால் பட் நாலாயிரம் பேர் என்ன பண்ணியிருக்காங்க? சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த பெல் ஐக்கானை மறந்துட்டாங்களோ என்னவோ தெரியலை. அவங்களுக்குலாம் நோட்டிஃபிகேஷன் போச்சுன்னா நேரம் வந்து பேசலாம்ல. நோட்டிஃபிகேஷன் போகலை போல. அது ஆல்னு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி ஆல்னு கொடுத்தா தானே நம்ம போடுற எல்லாமே அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் போகும். அதனால் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்கள் என்னையோட வந்து பேசலாம், என்னுடைய வீடியோ எல்லாத்தையும் பார்க்கலாம், லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம். ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது போக எனக்கு வாட்ச் டைம் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்கங்க. என்னுடைய வீடியோலாம் போய் பாருங்கங்க. நான் கிட்டத்தட்ட மூணு வருஷமாக உழைக்கிறேங்க. மூணு வருஷமாக வீடியோ போடுறேன். ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. இது மூணாவது வருஷம் நடக்குது. மூணாவது வருஷமும் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் பட் வாட்ச் டைம் மட்டும் இன்க்ரீஸே ஆகலைங்க. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் அவர் வாட்ச் டைம் வந்தால் தான் நம்ம யூடியூப்பில் சம்பாதிக்க முடியும்னு ஒரு டார்கெட் ஒன்று இருக்குது. அந்த டார்கெட்டில் ஆயிரம் சப்ஸ்கிரைபரை நான் ரீச் பண்ணிட்டேன். ஆனால் அந்த நாலாயிரம் மணி வாட்ச் டைம் மட்டும் இன்னும் ரீச் பண்ண முடியலைங்க என்னால். ப்ளீஸ்ங்க, அந்த நாலாயிரம் மணி வாட்ச் டைமை எப்படி இதில் யூடியூப்பில் உள்ளவங்க பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை நீங்களும் அந்த மாதிரி யூடியூப் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, கொஞ்சம் ப்ளீஸ் எனக்கு அந்த நாலாயிரம் மணி வாட்ச் டைம் மட்டும் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுங்கங்க ப்ளீஸுங்க. நானும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிப்பேன். இப்போ வந்து கிளியராக கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஊஞ்சல் ஆடுறதே நிப்பாட்டிட்டேன். ஏன்னா இப்போ இப்போ ஊஞ்சல் ஆடிக்கிட்டு கீழே பேசிகிட்டு இருந்தோம்னா ஃபேஸ் வந்து போயிட்டு போயிட்டு வரும்.
ப்ளீஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து நாலாயிரம் மணி வாட்ச் டைமை எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது மட்டும் சொல்லிக் கொடுங்க. நான் அதன்படி கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுறேன். எல்லோரும் சொல்கிறாங்க நான் ஒரு மாதத்துல ரீச் பண்ணிட்டேன், ரெண்டு மாதத்துல ரீச் பண்ணிட்டேன், ஒன் வீக்கில் ரீச் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த நாலாயிரம் மணி வாட்ச் டைமை. ஆனால் என்னால் மட்டும் ஏன் முடியலை? இத்தனை வருஷங்க, மூணு மூணு வருஷம் மூணாவது வருஷம் நடக்குது, கம்ப்ளீட் பண்ணவே முடியலை. இது ஏன்னு எனக்கும் சுத்தமாக புரியலை. ஒருவேளை நான் போடுற வீடியோ வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து பிடிக்கலையா, இல்லை எப்படி வீடியோ போட்டால் வந்து ஆடியன்ஸ்லாம் பார்ப்பாங்க அப்படிங்கிற எதுவுமே எனக்கு தெரியலை. நீங்கள் சொல்கிறத வச்சு தான் அடுத்தடுத்து வீடியோலாம் இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடணும். நீ பூ கட்டுற டைம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டயத்தில் உட்காந்து நம்ம பூ தான் கட்டிக்கிட்டு இருப்போம். இனிமேல் பூ கட்டிக்கிட்டே இருக்கையிலே டெய்லி வீடியோ கண்டிப்பாக போடுறேங்க. கூட முயற்சி இன்னும் பண்ணுறேன் அதிகமாகவே. மகேஸ்வரி ஹாய், எப்படி இருக்கீங்க மகேஸ்வரி? நல்லா இருக்கீங்களா? புதுசாக வீபஸ் புதுசாக வரீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Good. Hello hello hello, thank you thank you. புரியலை, இங்கிலீஷ்லாம் தெரியாது அவ்வளோக்கா. கிட்டத்தட்ட பத்து நிமிஷமாக வீடியோ போட்டுட்டேன், பதினொன்றரை நிமிஷம் ஆச்சு. இப்போ தான் வந்து ரெண்டு பேர் வந்தாங்க, பேசினாங்க. பட் அவ்வளோதான், அவங்களும் it's okay, அவங்களாவது வந்தாங்களே எனக்காக. அவங்களும் போயிட்டாங்க. சரி ஓகே, சரி இனிமேல் நான் டெய்லி தொடர்ந்து போடுவேன். நீங்கள் வந்து எனக்கு அந்த நாலாயிரம் மணி வாட்ச் டைமை எப்படி ரீச் பண்ணணுங்கிறத வந்து கமெண்டில் வந்து தெரியப்படுத்துங்க. நான் அதை வச்சு அந்த நாலாயிரம் மணி வாட்ச் டைமை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இன்னுமே யூடியூப்லேயும் நிறைய பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லோரும் சொல்கிற ஒரே விஷயம், நான் இவ்வளோ இவ்வளோ நாளில் ரீச் பண்ணிட்டேன், இவ்வளோ நாளில் ரீச் பண்ணிட்டேன். இனி அது என்னால் ஏன் ரீச் பண்ண முடியல, எதுவும் செட்டிங்ஸ் எதுவும் மாற்றணுமா, இல்லை செட்டிங்ஸில் எதுவும் ஆஃப் பண்ணி இருக்குதா அப்படிங்கிற எந்த டீட்டெயிலுமே தெரியலையா. அதனால் சீக்கிரமாக அந்த நாலாயிரம் மணி வாட்ச் டைமை நம்ம ரீச் பண்ணால் மட்டுமே தான் நம்ம உழைப்புக்கு ஊதியம் வாங்க முடியும் யூடியூப்லேருந்து. அதனால் அந்த நாலாயிரம் மணி வாட்ச் டைமை எப்படியாவது கம்ப்ளீட்டாக ரீச் பண்ணியே ஆகணும். அதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு ஹெல்ப்போ ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். காசெல்லாம் பேமெண்ட்லாம் கொடுத்து என்னால் வந்து வாட்ச் டைம்லாம் இன்க்ரீஸ் பண்ண முடியாது, அது தப்புன்னு வேற சொல்கிறாங்க. யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பார்த்தேன், அதெல்லாம் தப்புன்னு தான் சொ நிறையா ஒரு ரெண்டு மூணு நிறையா வீடியோஸ்லாம் ஒன்று தப்புன்னு போடுறாங்க, ஒன்று சரின்னு போடுறாங்க. அதுலேயே எதுக்கு சரி கரெக்டுன்னு தெரியல. நம்ம நம்ம நேர்மையாகவே உழைப்போம். அதனால தாங்க இந்த ரெண்டு வருஷமாக உழைச்சிக்கிட்டே இருக்கேன். இன்னமும் உழைக்க தயார். இன்னமும் வீடியோ நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் ஆடியன்ஸ் தான் பார்க்கணும். ஆடியன்ஸ் கையில் தானே இருக்குது. அவங்க பார்த்தா தானே ரீச் ஆகும். அவங்க பார்க்க பார்க்க தான் இன்னமும் சேனல் வந்து க்ரோத் ஆகி போகும். ப்ளீஸ் எனக்காக, என்னுடைய கஷ்ட சூழ்நிலைக்காண்டியாருன்னு கூட சொல்லிக்கலாம். இது வந்து அதுக்காண்டியானாலும் வாட்ச் டைம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்கங்க ப்ளீஸ்ங்க. நாலாயிரம் மணி வாட்ச் டைமை மட்டும் கம்ப்ளீட் பண்ணி கொடுங்க ப்ளீஸ். என்னுடைய கஷ்டத்தினால தான் நாங்கள் இந்த வீடியோவே நான் போடுறேங்க. ஏன்னா என்னை நிறைய கஷ்டம், எப்படி சொல்கிறது, வேலைக்கு போகாமல் ஹஸ்பண்ட் ஒருத்தவங்க தான் வேலைக்கு போகிறாங்க. வெளியில் என்னை வேலைக்கு வேணாம், வேலைக்கு வேணான்னு தான் அவங்க சொல்கிறாங்க. வேலைக்கெல்லாம் போவேணாம் நான் பார்த்துக்குருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்கள மட்டும் கஷ்டப்பட வச்சுட்டு நம்ம வீட்டில் சும்மா இருக்கும்போது சங்கட்டமாக இருக்குல்ல. நம்மளால் ஏதாவது ஒன்று முடியும் அப்படிங்கிறக்காண்டியா தான் இந்த முயற்சி. அது வாங்கணும் இது வாங்கணும்னு பொருள் வாங்குறதுக்கு கூட எங்ககிட்ட கையில் காசெல்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு ஆள் வேலை பார்த்து நாங்கள் வண்டி வச்சு வண்டி டியூ கட்டுறோம், மாதம் வாடகை கொடுக்குறோம், மளிகை ஜாமான் பார்க்கணும், வார சந்தைக்கு பார்க்கணும். ஒரு ஃபேமிலினா எவ்வளோ இருக்கும், ஒரு நல்லது வரும் கெட்டது வரும். அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சமாளிக்கணும். கம்மா வீட்டு வேலைக்கு போவேன், பூ கட்டுவேன். இந்த ரெண்டு வேலைக்கு தான். கம்மா வீட்டு வேலைக்கும் இப்போ போகிறதும் இல்லை, வீட்டில் தான் இருக்கிறேன். ஏன்னா வேலை இல்லை. ஏன்னா அவங்க கன்சீவாக இருந்ததுலேருந்து போகலை. அதாவது எங்கள் வீட்டுக்காரோட அக்கா கன்சீவாக இருந்ததுலேருந்து வேலைக்கு எங்கேயுமே போகல. அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்க குழந்த பிறக்க முன்னாடியும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் குழந்த பிறந்து இப்போ தான் ஒரு மாதம் ஆயிருக்கு. அதனால் நாங்கள் இப்போ தான் வேறு வீடு பார்த்து இப்போ தான் நாங்களும் வந்து ஒரு மாதம் ஒரு மாதம் ஆயிருக்கு. நாங்களும் வீடு இங்கே வந்து ஒரு மாதம் ஆயிருக்கு.
இப்போது வேலைக்கு போகணுன்னு இப்போ தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம வேலைக்கு போகணும். அதுக்கு வேலைக்கு போகணுங்கிறதுக்கு இது முன்னாடி இருந்தே இந்த இது போட்டேன், சும்மா தான் போட்டேன். நூறு சப்ஸ்கிரைபர் வந்துச்சு, நூறு இரநூறு ஆச்சு, இரநூறு நானூறு ஆச்சு. சரி, நம்மளையும் நம்பி வந்து சப்ஸ்கிரைபர் நிறையா வராங்க, அவங்களுக்காண்டியானாலும் நம்ம வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வீடியோ போட்டு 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 இப்போ நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஆனால் நாலாயிரம் மணி வாட்ச் டைம் மட்டும் இல்லை, அந்த வாட்ச் டைம் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி தந்தால் போதும், அதுவே போதும், வேறு எதுவுமே வேணாம். இன்னும் யாரையும் காணும். சரி, ஓகே, பாருங்கள், பாய்ங்க. நாளைக்கும் லைவ் வாங்க, மறக்காமல் எல்லோரும் பேசலாம். என்னுடைய சேனலை மறுபடி மறுபடி நான் சொல்கிறேன், தக்ஷன் அருள் தீபா தக்ஷன் சப்போர்ட் பண்ணுங்கள். அருள் தீபா தக்ஷன் என்னோட பேர், எங்கள் வீட்டுக்கார பேர் அருள், என்னோட பேர் தீபா, என் பையன் பேர் தக்ஷன். அதனால தான் எங்கள் மூணு பேர் பேரையும் போட்டிருக்கேன் சேனலுக்கு. அதனால் கண்டிப்பாக எங்களோட ஃபேமிலிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாலாயிரம் மணி வாட்ச் டைமை இன்க்ரீஸ் பண்ணித்தாங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து காட்டும். ஓகே, பாய். இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்த்து வந்த உறவுகள் அனைவருக்குமே, வந்த ஃப்ரெண்ட்ஸு அனைவருக்குமே மிக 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 நன்றி. ஓகே, பாய். இனி தொடர்ந்து லைவ் வரும், வீடியோவும் வரும். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க. பார்த்து பத்திரமா இருங்க. பாய் பாய்.